அன்பான ஜோதிட அபிமான்களே, கைரேகை சார்ந்த சில முக்கிய தகவல்களை உங்களுக்கு தருகிறேன். இது யாரும் அல்ல, திருமதி இந்திரா காந்தி அக்காலத்தில் PT Sundaram என்ற நிபுணர், அதாவது சென்னையை சேர்ந்தவர் தான், மயிலாப்பூரை சேர்ந்தவர். அக்காலத்தில் திருமதி இந்திரா காந்தியின் கையை பார்த்து அவர் அக்காலத்தில் கணிதமாக சொன்னது தான் பல செய்திகள் உள்ளன. இது தர்மயூக் என்ற பத்திரிகையில் அக்காலத்தில் வெளியிட்ட இந்திரா காந்தியின் ஜாதகமான இது. பொதுவாக அரசியல்வாதிகள் இருந்த அதுபோக இதே PT Sundaram சொன்னதற்கு இணங்க கன்னியாகுமரி கோயிலில் குமரி அம்மனுக்கு அந்த அம்மையாரே ஒரு தங்க கிரீடம் வாங்கி கொடுத்ததாக கூட சான்றுகள் உண்டு. ஆகவே கைரேகையை நீங்கள் மகத்துவம் வேண்டுமென்றால் அரசியல்வாதிகள் அக்காலத்திலிருந்து இந்த ஜோதிடத்தை நம்புவார்கள் என்பதற்கு இதுவே சான்று. நன்றி, வணக்கம்.